உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் தாய் என்பவர் தெய்வமா தெரிவாங்க. ஆனால் இந்த காட்சியில் தெய்வங்கள் கூட தாய்க்கு அடுத்துதான் என்பது மிகவும் அழுத்தமாக பதிவு செய்துள்ளது. 10 மாதங்கள் வயிற்றில் சுமப்பது மட்டுமின்றி தனது வாழ்நாள் முடியும் வரை அவர்களை பற்றிய சிந்தனை மட்டுமே தாயின் மனதுக்குள் இருக்கும். இங்கு நடக்க முடியாத மகனை தாய் ஒருவர் சிரமப்பட்டு தூக்கி கொண்டு செல்வது பார்ப்பவர்களின் கண்களில் கண்ணீரை வர வச்சிருக்கு.